வணக்கம் நண்பர்களே, பாக்ஸ் ஆஃபீஸ் நிகழ்ச்சியில் மறுபடியும் உங்களை சந்திக்கிறதுல எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒட்டுமொத்த இந்திய சினிமாவையே ஆச்சரியப்பட வச்சிருக்கிற Kantara Chapter 1 படம் வேர்ல்டு வைடாக என்ன கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத பார்க்க போகிற கலெக்ஷன் ரிப்போர்ட் வீடியோ தான். வசூலில் ஒரு அருவி மாதிரி கொட்டி இருக்கிற இந்த படம் ஒவ்வொரு இந்திய மாநிலங்கள்லையும் எவ்வளவு வசூல் பண்ணுச்சு, அதோட என்னென்ன சாதனைகள்லாம் பண்ணியிருக்கு அப்படிங்கிற விவரங்களையும் சேர்ந்தே பார்க்கலாம். இந்த படத்தோட கலெக்ஷன் ரிப்போர்ட்டோட சேர்த்து Dhanush எழுதி இயக்கி நடிச்சிருந்த இட்லி கடை படம் ஃபைனலாக லைஃப் டைமில் வேர்ல்டு வைடாக என்ன கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு இந்த இட்லி கடை படம் ஒரு வெற்றி படமாக அமைஞ்சதா இல்லை இன்னொரு தோல்வி படமாக Dhanush உக்கு அமைஞ்சிருக்கா அப்படிங்கிற விவரங்களையும் சேர்ந்தே பார்க்கலாம். வழக்கம் போல் நம்ம கொஸ்டின் செக்மெண்ட்டை முடிச்சுட்டு வீடியோவுக்குள்ளே போகலாம். அடுத்து நீங்கள் பார்க்க போகிற இந்த சீன் தமிழ் படத்தில் எந்த படத்தில் வந்த ஒரு சீன் அப்படிங்கிற உங்கள் சரியான பதிலை கமெண்ட்ல சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நம்ம வழக்கமாக சொல்கிறது தான், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். தமிழ் சினிமா சம்மந்தப்பட்ட எக்ஸ்க்ளூசிவான பாக்ஸ் ஆஃபீஸ் தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த Kantara Chapter 1 படம் உலகளவில் என்ன வசூல் பண்ணியிருக்கு அப்படிங்கிற விவரங்களுக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக். கடந்த 2022ஆம் ஆண்டில் கன்னடா ஃபிலிம் இண்டஸ்ட்ரியிலிருந்து காந்தாரா அப்படிங்கிற ஒரு படம் வருது. சுமார் 20 கோடி அப்படிங்கிற பட்ஜெட்டில் வந்த இந்த படம் உலகளவில் 400 கோடிக்கும் அதிகமான வசூலை செஞ்சு ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக மாறி இருந்துச்சு. அதாவது போட்ட பட்ஜெட்ல இருந்து 20 மடங்கு அதிக வசூல் செஞ்ச படமாகவும் காந்தாரா அமைஞ்சு எல்லாருக்கும் ஆச்சரியத்தை கொடுத்தது. அதோட தமிழ் சினிமா ஆடியன்ஸும் இந்த காந்தாரா படத்தை ரொம்பவே என்ஜாய் பண்ணி பார்த்துருந்தாங்க. நம்ம உள்ளூர் பிரபலங்கள் Dhanush ல ஆரம்பிச்சு சூப்பர் ஸ்டார் Rajinikanth வரைக்கும், அதோட இந்திய பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி வரைக்கும் பாராட்டின படமாகவும் இந்த காந்தாரா அமைஞ்சிருந்தது. இப்படியெல்லாம் ஒரு சூப்பரான படமா அமைஞ்சிருந்த காந்தாரா படத்துடைய அடுத்த பாகம் எப்ப வரும்னு அந்த படத்தை பார்த்தவங்க எல்லாமே ரொம்ப ஆவலா காத்துட்டு இருந்தாங்கன்னே சொல்லலாம். அந்த காந்தாரா படத்துக்கான ப்ரீக்குவலா Kantara Chapter 1 இப்ப வெளிவந்திருக்கு. சுமார் 125 கோடி அப்படிங்கிற பட்ஜெட்ல உருவாகி இருக்கிற இந்த Kantara Chapter 1 என்னென்ன வசூல் பண்ணியிருக்கு அப்படிங்கிற வசூல் விவரங்களுக்குள்ள போகலாம். இந்தியன் சினிமா இண்டஸ்ட்ரியில ஒரு முக்கியமான படம் வருதுன்னா அந்த படத்துடைய முதல் நாள் கலெக்ஷன் வேர்ல்டு வைடா எவ்வளவு வந்திருக்கு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறதுல ஒட்டுமொத்த சினிமா ஆடியன்ஸுமே ரொம்ப ஆர்வமா இருக்கிறாங்க.
அந்த வகையில் இந்த படத்துடைய முதல் நாள் கலெக்ஷன் விவரங்களை பார்க்கலாம். படம் வெளியான முதல் நாளில் தமிழ்நாட்டில் மட்டும் 7.1 கோடிகளையும், கர்நாடகாவில் 23.6 கோடிகளையும், ஆந்திரா மற்றும் தெலங்கானாவில் 16.2 கோடிகளையும், ஹிந்தி ஸ்டேட்ஸில் 21.5 கோடிகளையும், கேரளாவில் 6.1 கோடிகளையும், ஒட்டுமொத்தமான வெளிநாடுகளில் 13.55 கோடிகளையும் சேர்த்து இந்த படத்துக்கான day 1 world wide gross collection 88 கோடி. காந்தாரா அப்படிங்கிற இந்த படத்துடைய முதல் பாகம் வெற்றி பெற்றதால இந்த காந்தாரா சாப்டர் 1 படம் வெளியாகும் போதே ஏறக்குறைய அனைத்து மாநிலங்கள்லையுமே மிகப்பெரிய எதிர்பார்ப்போடு தான் வெளியாச்சு. அதனால தான் முதல் நாள்லயே 88 கோடி அப்படிங்கிற மேஜிக்கல் கலெக்ஷன் நம்பரை இந்த படத்துக்கு கிடைச்சிருக்கு. முதல் நாள்ல தான் இந்த படத்துக்கு இவ்வளவு பெரிய கலெக்ஷன் வந்திருக்குன்னு பார்த்தா அடுத்தடுத்த நாட்கள்ல இந்த வசூல் அப்படியே ஸ்டெபிளா கண்டினியூ ஆச்சு. கிட்டத்தட்ட முதல் நாள்ல எவ்வளவு வசூல் ஆச்சோ அதற்கு இணையான இல்லைன்னா அதுக்கும் சற்று மேலான வசூல் தான் அடுத்தடுத்த நாட்கள்ல இந்த படத்துக்கு கிடைச்சிருந்தது. அந்த வகையில இந்த படம் வெளியான முதல் 4 நாட்கள்ல மட்டும் உலக அளவுல ஒவ்வொரு ஸ்டேட்ஸ்லையும் இதற்கான வசூலை பார்த்தோம்னா தமிழ்நாட்டுல மட்டும் 24.9 கோடிகளையும், கர்நாடகாவில் 70.35 கோடிகளையும், ஆந்திரா மற்றும் தெலங்கானாவில் 51.25 கோடிகளையும். பேசிக்கா இந்த படம் ஒரு கன்னடா படமாக இருந்தா கூட கர்நாடகாவை விட அதிகமாக நார்த் இந்தியா ஹிந்தி ஸ்டேட்ஸில் முதல் 4 நாட்களில் 80.25 கோடிகளையும், கேரளாவில் 22.2 கோடிகளையும், ஒட்டுமொத்த வெளிநாடுகளில் 64 கோடிகளையும் சேர்த்து இந்த படத்துக்கான முதல் 4 நாட்களில் வேர்ல்டு வைடு கிராஸ் கலெக்ஷன் 313.2 கோடி. முதல் 4 நாட்கள்ல வசூல் மழை பொழிஞ்ச இந்த காந்தாரா சாப்டர் 1 படம் முதல் வார முடிவில், அதாவது 7 நாட்கள் முடிவில் உலகளவில் என்ன கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்த வகையில் தமிழ்நாட்டில் மட்டும் 35.3 கோடிகளையும், கர்நாடகாவில் மட்டும் 111.85 கோடிகளையும், ஆந்திரா மற்றும் தெலங்கானாவில் 69.25 கோடிகளையும், கேரளாவில் 33.7 கோடிகளையும், ஒட்டுமொத்த இந்திய மாநிலங்கள்லேயே அதிக வசூலா நார்த் இந்தியா ஹிந்தி ஸ்டேட்ஸில் 112.85 கோடிகளையும் வசூல் பண்ணியிருந்துச்சு. இது மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த வெளிநாடுகளுக்கான வசூல் மட்டும் 78 கோடிகளையும் சேர்த்து இந்த படத்துக்கான முதல் 7 நாட்களுக்கான வேர்ல்டு வைடு கிராஸ் கலெக்ஷன் 440.9 கோடி. இதோட இந்த படம் வெளியாகி 28 நாட்கள் கடந்திருக்கிற நிலையில இந்த படம் பிரைம் வீடியோல ஸ்ட்ரீமிங் ஆகிருக்கு. அதனால நார்த் இந்தியா ஹிந்தி ஸ்டேட்ஸை தவிர மற்ற மாநிலங்கள்ல எல்லாம் இந்த படத்துக்கு தேட்டரிக்கலா பெரிய வசூல் வர்றதுக்கு இனிமே வாய்ப்பில்லை அப்படிங்கிறதால Life time world wide gross collection விவரங்களை பார்க்கலாம். அந்த வகையில் தமிழ்நாட்டில் மட்டும் இந்த படம் 64.9 கோடிகளையும், கர்நாடகாவில் 208.5 கோடிகளையும், ஆந்திரா மற்றும் தெலங்கானாவில் 100.9 கோடிகளையும், கேரளாவில் 58.15 கோடிகளையும், நார்த் இந்தியா ஹிந்தி ஸ்டேட்ஸில் 200.9 கோடிகளையும், ஒட்டுமொத்த வெளிநாடுகளில் 109 கோடி வசூலையும் சேர்த்து இந்த படத்துக்கான ஒட்டுமொத்த life time world wide gross collection 742 கோடி. சுமார் 125 க்ரோர்ஸ் அப்படிங்கிற பட்ஜெட்ல உருவான இந்த படம் ப்ரீ பிஸ்னஸா 200 கோடிகளுக்கும் அதிகமாக ரிலீஸுக்கு முன்னாலேயே கலெக்ஷன் பண்ணியிருந்ததால தயாரிப்பு நிறுவனத்துக்கு ஆல்ரெடி ஒரு லாபகரமான படமாக தான் இந்த படம் தியேட்டர்லேயே வெளியாச்சு. டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்கு சேல்ஸ் பண்ண தொகையின் அடிப்படையில் உலகளவில் இந்த படம் 440 கோடிகளை தொட்டிருந்தாலே இந்த படம் ஒரு ஹிட் படமாக மாறி இருக்கும். இப்போ 440 கோடி வேர்ல்டு வைடு கலெக்ஷன் அப்படிங்கிறதுல இருந்து 2 மடங்கு வேர்ல்டு வைடு கலெக்ஷன் வந்திருக்கிறதால இந்த படத்தை வாங்கி வெளியிட்ட விநியோகஸ்தர்கள், தயாரிப்பாளர்கள் இப்படி எல்லாருக்குமே ஒரு டபுள் பிளாக் பஸ்டர் படமா இந்த காந்தாரா சாப்டர் 1 படம் அமைஞ்சிருக்கு. 3 விஷயங்கள் இவ்வளவு பெரிய வெற்றிக்கு முக்கியமான காரணங்களா அமைஞ்சிருக்கு. அதுல ஒன்னு ரிஷப் செட்டியோட மிகப்பெரிய அபாரமான உழைப்பு. ரெண்டாவது காரணம் எங்கேயுமே பிசிறு தட்டாத பிரம்மாண்டமான VFX காட்சிகள். மூணாவது காரணம் மக்களோட மனசு. அதாவது இந்த படம் ஒரு சாதாரண கமர்ஷியல் படமா இல்லாம நம்ம மண்ணோட கலாச்சாரம், கடவுள் பற்றிய நம்பிக்கையை ரொம்ப ஆழமா பதிவு பண்ணதால இந்த படம் ஈஸியா மக்கள்கிட்ட கனெக்ட் ஆகி ரீச் ஆயிருச்சு. இந்த 3 காரணங்கள் தான் நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த படம் இவ்வளவு பெரிய வெற்றி அடையத்துக்கு காரணமா இருந்திருக்குது. உங்களோட கருத்துப்படி இந்த படம் இவ்வளவு பெரிய ஹிட் ஆகிறதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிற உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அடுத்ததா Dhanush எழுதி இயக்கி நடிச்சிருந்த இட்லி கடை அப்படிங்கிற படம் ஒரு வெற்றி படமா அமைஞ்சதா, ஒரு மிகப்பெரிய கலெக்ஷனை வேர்ல்டு வைடா பண்ணியிருக்கா அப்படிங்கிற விவரங்களை பார்க்கலாம். இந்த படத்துக்கான முதல் நாள், முதல் 7 நாட்கள் வசூல் விவரங்கள் எல்லாம் உங்களுக்கு தெரியும் அப்படிங்கிறதால life time world wide gross கலெக்ஷனை பார்க்கலாம். அந்த வகையில தமிழ்நாட்டில் மட்டும் இந்த படத்துக்கான க்ளோசிங் கிராஸ் கலெக்ஷன் 52.2 கோடிகளாகவும், தெலுங்கு ஸ்டேட்ஸ்ல 4.2 கோடிகளையும், இதர இந்திய மாநிலங்கள்ல 10.6 கோடிகளையும், ஒட்டுமொத்த வெளிநாடுகள்ல 9 கோடி வசூலையும் சேர்த்து இந்த இட்லி கடை படத்துக்கான ஒட்டுமொத்த world wide life time gross collection 76 கோடி. சுமார் 100 கோடி அப்படிங்கிற பட்ஜெட்ல உருவான இந்த படம் தியேட்டரிக்கல் ஷேரா 50 கோடி வந்தா ஒரு ஹிட் படமா மாறும் அப்படிங்கிற நிலைமையில தான் இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. வேர்ல்டு வைடு ஷேரா 50 கோடி வந்திருக்கா அப்படிங்கிற விவரங்களுக்குள்ள போனோம்னா வேர்ல்டு வைடா சுமார் 76 கோடி அப்படிங்கிற கிராஸ் கலெக்ஷன் கிடைச்ச இந்த படத்துடைய தியேட்டரிக்கல் ஷேர் மட்டும் தமிழ்நாட்டுல சுமார் 26 கோடிகளையும், இதர இந்திய மாநிலங்களில் கிடைச்ச தியேட்டரிக்கல் ஷேர் 6 கோடி, ஒட்டுமொத்த வெளிநாடுகளில் கிடைச்ச தியேட்டரிக்கல் ஷேர் 5 கோடியையும் சேர்த்து இந்த படத்துக்கு கிடைச்ச ஒட்டுமொத்த தியேட்டரிக்கல் ஷேர் கலெக்ஷன் 36 கோடி. இந்த இட்லி கடை படத்துக்கு கிடைச்ச தியேட்டரிக்கல் ஷேர் 36 கோடியோட சேர்த்து இந்த படம் தமிழ்நாட்டிலையும் இதர இந்திய மாநிலங்களையும் வெளிநாடுகளையும் வணிக ரீதியா ஒரு தோல்வி படமா அமைஞ்சிருக்குது. Dhanush நடிச்சு இந்த வருஷம் ஆரம்பத்தில் வெளியான குபேரா படத்தை தொடர்ந்து இந்த இட்லி கடை படமும் Dhanush க்கு ஒரு தோல்வி படமாவே அமைஞ்சிருக்குது. இப்ப சொல்லுங்க, Dhanush நடிச்சு அடுத்து வெளிவர போற படம் எவ்வளவு கலெக்ஷன் பண்ணும்? அதே மாதிரி அடுத்து வரப்போற எந்த தமிழ் படம் இந்திய அளவுல உலக அளவுல மிகப்பெரிய வசூலை குவிக்கும் அப்படிங்கிற உங்க ஒட்டுமொத்த கருத்துக்களையும் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மீண்டும் அடுத்த பாக்ஸ் ஆபீஸ் நிகழ்ச்சியா தீபாவளிக்கு வெளியான 3 படங்களோட ஒட்டுமொத்த கலெக்ஷன் ரிப்போர்ட்ஸோட சேர்த்து சந்திக்கலாம். பை.